அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Nurul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். இன்றைய பதிவில் நாம் 3 நாட்களில் நமது தேவைகள் அனைத்தையும் அல்லாஹ் கபூலாக்கி தரக்கூடிய 3 விதமான திக்ருகளை பற்றித்தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். இன்றைய சூழ்நிலையில் எல்லோருமே நிறைய பிரச்சனைகளோடு தான் இருக்கின்றோம். இன்றைய சூழ்நிலையில் நாம் அனைவரும் நிறைய பிரச்சனைகளோடு தான் இருக்கின்றோம். ஆனால் இந்த 3 திக்ருகளை நாம் ஓத ஆரம்பித்தோம் என்றாலே அல்லாஹ் நம்முடைய பிரச்சனைகளை எளிதாக நீக்குவான். 3 நாட்கள் நீங்கள் தொடர்ந்து நியத்து வைத்து ஒவ்வொரு நாளும் இரவு உறங்குவதற்கு முன்பாக இந்த 3 திக்ருகளையும் ஒவ்வொரு திக்ருகளையும் 100 முறை ஓதிவிட்டு அல்லாஹ்விடம் நீங்கள் துஆ செய்தீர்கள் என்றால் இன்ஷா அல்லாஹ் இந்த 3 நாட்கள் முடிவதற்குள்ளே நீங்கள் கண்கூடாக காண்பீர்கள். உங்களுடைய அனைத்து தேவைகளையும் அல்லாஹ் கபூலாக்கி தருவான். இன்னும் உங்களுடைய கஷ்டங்களையும் அல்லாஹ் இலேசாக்கி தருவான். யாருக்காவது மிகப்பெரிய துன்பம் இருக்கின்றது, எங்களுக்கு அது உடனடியாக நீங்க வேண்டும் என்று நினைக்கின்றீர்களோ, இன்ஷா அல்லாஹ் 3 இரவுக்குள் தொடர்ந்து உறங்குவதற்கு முன்பாக இந்த 3 திக்ரையும் நீங்கள் ஓதி பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ் என்று கூறுவீர்கள். அப்படியான மிகச்சிறந்த 3 திக்ரை பார்க்கலாம். அது பற்றிய ஹதீஸ்களை நாம் பார்க்கலாம். நமது நபி அவர்களுக்கு எதிராக நிறைய கூட்டத்தினர் ஒன்று சேரும் போது அந்த கூட்டத்தில் இருக்கின்றவர்கள் நமது நபி அவர்களிடம் கூறுகின்றார்கள், உங்களுக்கு எதிராக எல்லோருமே ஒன்று சேர்ந்து விட்டார்கள், நீங்கள் அவர்களை நினைத்து பயந்து கொள்ளுங்கள் என்று கூறினார்கள். அப்போது நபி அவர்கள் இந்த வார்த்தையை கூறுகின்றார்கள். அந்த வார்த்தை என்னவென்றால், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நெருப்பு குண்டத்தில் போட்ட பொழுது அவர்கள் கூறிய அந்த வார்த்தை ஹஸ்பன் அல்லாஹு வனிஹ்மல் வக்கீல். அப்படி கூறும் இந்த ஒரு வார்த்தையை நபி அவர்கள் கூறியுள்ளார்கள். இந்த ஒரு திக்ரை பற்றியும் ஏராளமான ஹதீஸ்கள் காணப்படுகின்றது. இது ஒரு திருக்குர்ஆனினுடைய ஒரு வசனம். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சில நிமிடங்களிலேயே அல்லாஹ் உதவியை கொடுத்த அற்புதமான ஒரு வசனம். இந்த வசனத்தை யார் ஓதினாலுமே நிச்சயமாக பலன் கிடைக்கும். இன்னும் துன்பத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஓதக்கூடிய மிகச்சிறந்த ஒரு வசனம் என்று கூறலாம். இன்னும் இது துன்பத்தில் சிக்கியிருப்பவர்களுக்கு அருமருந்து என்றே நாம் கூறலாம். நாம் இப்போது இருக்கும் சூழ்நிலைகளில் பிரச்சனைகள் இல்லாத மனிதர்கள் கிடையாது, அவ்வாறான வீடுகளும் இல்லை என்று தான் கூற வேண்டும். அப்படியான அனைத்து பிரச்சனைகளையுமே தீர்த்து தரக்கூடிய இந்த ஒரு வசனம். இன்னும் சில பிரச்சனைகள் நாம் சிலரிடம் கூறும் விதமாக இருக்கும். இன்னும் சில பிரச்சனைகள் யாரிடமே கூற முடியாத அளவு இருக்கும். அப்படியான துன்பத்துக்கு இந்த ஒரு வசனத்தை மட்டும் ஓதிக்கொள்ளுங்கள். எந்த ஆதரவும் இல்லாமல் நிர்கதியாக நிற்கும் போது இந்த ஒரு வார்த்தை நமக்கு மாற்றத்தை ஏற்படுத்தும், நம்முடைய சூழ்நிலைகளையும் மாற்றி அமைக்கும். அடுத்து அல்லாஹோ அல்லாஹு ரப்பி லா உஷ்ரிகு பிஹி ஷைஆ. அல்லாஹோ அல்லாஹு ரப்பி லா உஷ்ரிகு பிஹி ஷைஆ. அல்லாஹோ அல்லாஹு ரப்பி லா உஷ்ரிகு பிஹி ஷைஆ. இந்த ஒரு திக்ரை பற்றியும் ஏராளமான ஹதீஸ் அறிவிப்புகள் இருக்கின்றது. துன்பத்தில் இருக்கும் போது ஓதக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு திக்ர் என்றே கூற வேண்டும். யாருக்கெல்லாம் கவலையுள்ளதோ, யாருக்கெல்லாம் கஷ்டம் உள்ளதோ, சோதனைகள் இருக்கின்றதோ, கடன் இருக்கின்றதோ, இந்த வார்த்தையை ஓதுங்கள். இந்த வார்த்தை கஷ்டப்படுபவர்களுக்கு ஓதக்கூடிய ஒரு வார்த்தை என்று நிறைய ஹதீஸ்களில் காணப்படுகின்றது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ரையும் நாம் உறங்குவதற்கு முன்னதாக 100 முறை ஓதிக்கொள்ள வேண்டும். அடுத்து மூன்றாவதாக ஒரு திக்கர், அதுதான் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். இந்த ஒரு திக்ருக்கும் ஏராளமான சிறப்புகள் இருக்கின்றது. இன்னும் கஷ்டம் நீக்குவதில் இது தலைமையான திக்ராக காணப்படுகின்றது. இதனை நாம் ஒரு முறை கூறினாலே 99 கஷ்டங்களுக்கு அருமருந்தாக அமைகின்றது. அதில் மிக மிக இலேசானது என்றால் நம்முடைய கவலைகளை அது நீக்கக்கூடியதாக அமைகின்றது. இன்னும் இதில் அதிகமான சிறப்பு என்ன என்பதை அல்லாஹ் மட்டுமே அறியக்கூடியவனாக இருக்கின்றான். இந்த ஒரு திக்கர் போதும் நம்முடைய துஆக்களை கபூல் செய்வதற்கு, இன்னும் நம்முடைய தேவைகளை நிறைவேற்றி தருவதற்கு, இன்னும் நம்முடைய துயரங்களை நீக்குவதற்கு. ஏனென்றால் அல்லாஹ்வை புகழ இதைவிட சிறந்த வார்த்தையே இல்லை என்று தான் கூற வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ் மிக மிக அருகில் இருக்கின்றான், எல்லா பொருட்களின் மீதும் சக்தி பெற்றவனாக இருக்கின்றான் என்று கூறக்கூடிய ஒரு அற்புதமான பொருளை கொண்ட ஒரு வார்த்தை.
இந்த வார்த்தையை மட்டும் நாம் பற்றி பிடித்தோம் என்றால் நம்முடைய வாழ்க்கை நமக்கு சிறப்பாக அமையும். இன்னும் இந்த திக்ரினுடைய தன்மை என்னவென்றால், மனிதருடைய அறிவாற்றலும் செயலாற்றலும் அல்லாஹ்வால் மட்டுமே எனும் கருத்தை தெரிவிக்கக்கூடிய ஒரு அற்புதமான திக்ராக இது காணப்படுகின்றது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ரை நாம் அதிகளவில் ஓதக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். குறைந்தது இரவு உறங்குவதற்கு முன்னதாக 100 முறையாவது ஓதிக்கொள்ளுங்கள். இப்போது அந்த 3 திக்ர்கள் என்ன என்பதை நாம் மறுபடியும் பார்க்கலாம். முதலாவது ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். இரண்டாவது திக்ர் அல்லாஹு அல்லாஹு ரப்பி லா உஷ்ரிகு பிஹி ஷைஆ. மூன்றாவது திக்ர் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். இந்த 3 திக்ரில் நீங்கள் ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல் என்பதை மட்டும், இது அல் குர்ஆன் வசனமாக இருப்பதால் நீங்கள் வுழுவோடு இருக்கும் போது தான் ஓத வேண்டும். இன்னும் மாதவிடாய் காலங்களில் ஓத வேண்டாம். மற்றைய 2 திக்ர்களையும் நீங்கள் எல்லா நேரங்களிலும் நீங்கள் ஓதிக்கொள்ளலாம். இந்த 3 திக்ரையும் இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து 3 நாட்கள் நீங்கள் நிய்யத்து வைத்துக்கொண்டு, யா அல்லாஹ் என்னுடைய இந்த பிரச்சனை இலகுவாக வேண்டும், நான் கேட்கும் இந்த துஆ எனக்கு கபூலாக வேண்டும், இன்னும் இந்த 3 நாட்களுக்குள் நான் பெரிய தேவையொன்றை வைத்துள்ளேன், அதற்கு எனக்கு நல்ல செய்தியை கொடு யா அல்லாஹ், இந்த 3 நாட்களுக்குள் எனக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவி செய் என்று நீங்கள் கேளுங்கள். இன்ஷா அல்லாஹ் அதுவும் எப்படியானது என்றால், முழு ஈமானோடு என்னுடைய ரப்பிடம் நான் கேட்டிருக்கின்றேன், அவன் எனக்கு தருவான் எனும் மன உறுதியோடு செய்யுங்கள். இதை எப்படி செய்ய வேண்டும் என்றால், உங்களுடைய எல்லா வேலைகளையும் நீங்கள் முடித்து கொள்ளுங்கள். அதாவது இஷாவை தொழுது முடித்துவிட்டு எல்லா வேலைகளையும் முடித்துவிட்டு உறங்குவதற்கு முன்னதாக வுழு செய்துவிட்டு இந்த 3 திக்ரையும் ஓதிவிட்டு அப்படியே நீங்கள் உறங்கிவிட வேண்டும். இதைத் தொடர்ந்து 3 இரவுகள் நீங்கள் ஓதுங்கள். அல்லாஹ் உங்கள் துன்பத்தை இலகுவாக்கி வைப்பான். உங்கள் குடும்பத்தில் ஏதும் பிரச்சனை இருந்தாலும் அல்லாஹ் அதை தூரமாக்குவான். உங்களுக்கு கவலை, கஷ்டம், கண்ணீர் என்று ஏதாவது இருந்தால் கூட மன மகிழ்ச்சியை ஏற்படுத்தி நிம்மதியை கொடுப்பான். நீங்கள் எந்த தேவையை மனதில் வைத்தாலும் இந்த திக்கர் அற்புதமாக பலனளிக்கும். எனவே இந்த சிறப்புமிக்க திக்ரை தொடர்ந்து 3 நாட்கள் ஓதி நமக்கு தேவையான அனைத்தையும் அடைய எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் ஆமீன் என்று கூறுங்கள். இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள்.
உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.